ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களிலும் காவல்துறையினர் தங்களுடைய பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல காலை 7 மணி முதல் அதிகளவான மக்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை அளிப்பதற்காக ஆயத்தமாகுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மாற்றுத்திறனாளிகளை உடையவர்களுக்கான அவர்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிப்பதற்கான நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த முறை அதிகளவான பலத்த பாதுகாப்போடு இந்த தேர்தல் இடம்பெறுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்களும் எங்களுக்கான ஜனாதிபதியை சரியான முறையில் தெரிவு செய்து எங்களுடைய வாக்குகளை அளிப்போம். தொடர்ந்தும் தேர்தல் தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.